Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம kadalai maavu laddu எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். 2 கப் கடல மாவு எடுத்துக்கோங்க. 3 பாதாம், 3 முந்திரி எடுத்துக்கோங்க. அரை கப் நெய் எடுத்துக்கோங்க. சர்க்கரை 1 கப் எடுத்துக்கோங்க. அதில் 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ பாதாம் முந்திரியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ அது வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கோங்க. அது லைட்டாக சூடான உடனே இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த முந்திரி பாதாம் நெய் சேர்க்காம அப்படியே வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த லட்டுக்கு நெய் சேர்க்காம வறுத்தா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ லைட்டாக கலர் மாறிடுச்சு. வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அதே பேன்லேயே நம்ம எடுத்து வச்சுருந்த நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகின உடனே நம்ம எடுத்து வச்சுருந்த கடல மாவு சேர்த்துக்கலாம். இப்போ நெய் உருகிடுச்சு. கடல மாவு சேர்த்துக்கலாம். கடல மாவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. விடாமல் கலந்து விடுங்க, இல்லைன்னா கடல மாவு சீக்கிரமாக அடிப்பிடிச்சிரும். 10 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விடுங்க. கடல மாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. கடல மாவோட பச்சை வாசனை போனால் தான் லட்டு நல்லாயிருக்கும். இல்லைன்னா லட்டில் பச்சை வாசனை அடிக்கும். நெய் பத்தலைன்னா உருக்குன நெய் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நான் கொஞ்சமாக உருக்குன நெய் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கலந்து விடுங்க. இப்போ இன்னும் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கலந்து விடுங்க. கடல மாவு இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நெய் பிரிஞ்சு வெளியே வரும். நெய் பிரிஞ்சு வந்தோடனே இப்படி தான் இருக்கும். இப்போ நல்லா நெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ மாவு நல்லா தனியாக வருது பாருங்க. இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த பாதாம் முந்திரியை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவு ஆறட்டும். அதுக்குள்ளேயே நம்ம போய் சர்க்கரை அரைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ சர்க்கரையும் இதில் சேர்த்துடலாம். மாவு ஆறின உடனே கையில் கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. இப்போ நெய் தடவிட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. சர்க்கரையும் மாவும் ஒன்றாகிற வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. இப்போ லைட்டாக அழுத்தி லட்டு பிடிங்க. அப்படின்னா தான் லட்டு உடையாமல் இருக்கும். இப்போ இதே மாதிரி எல்லா லட்டையும் பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த லட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.